இந்த ஆவணி மாதம் சிறப்பினை தருகின்ற மாதம் என்று சொன்னால் விநாயக சதுர்த்தி நாம் வழிபடத்தை மறக்காமல் வழிபடணும். அதே போல் இந்த தேய்பிறை அஷ்டமி திதி ரோகிணி நன்னாள் என்று சொல்லக்கூடிய இந்த ஆவணி திருநாள் வருகின்றதல்லவா, அந்த ஓங்கி உலகளந்தவன் இறைவன் அந்த ஏழுமலையான் வெங்கடாஜலபதி மூன்று உலகத்தையும் தன் மூணடி பாதத்தால் அளந்த முப்பெருமான் என்று சொல்கிறோமே, அந்த பெருமானுடைய திறந்த நாள் என்று சொல்லக்கூடிய கிருஷ்ண ஜெயந்தியும் நாம் வணங்கி வந்தாலே அந்த விநாயக பெருமானுடைய வழிபாடை நாம் எடுத்துக்கிறதும் அந்த கண்ண பரமாத்மாவை நாம் வணங்கி வருவதும் ஏழுமலையான வணங்கி வருவதும் பெரிய சிறப்பினை தரும். சனி பகவானுடைய தாக்கம் என்பது இல்லாமல் அளவுக்கு நம்மளுக்கு தேவைப்படும். இந்த நேரத்தில் இடம் சார்ந்த விஷயத்தில் சற்று கவனத்தை எடுத்துங்க. இடம் வாங்கிறது கொள்வது இந்த மாதிரி விஷயத்தில் நாம் கவனித்து கொள்ள வேண்டிய காலம். கன்னிராசி நேயர்களே, இந்த கன்னிராசிக்கு ஆவணி மாதம் எவ்வாறு இருக்க போகுது? இந்த ஆடி என்று சொல்லக்கூடிய முடிவு தேதி ஆரம்பம் என்று சொன்னாலே ஆடி முடிந்தவுடன் ஆவணி மாதமே சூரியனுடைய நிலைப்பாடு, அந்த கிரகம் இடம்பெயர்ந்து வாழக்கூடிய இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும், அதாவது ஆடியில் கடகராசியிலிருந்து இடம்பெயர்ந்து சூரிய பகவான் சிம்மராசி நம்ம ராசிக்கு 12ஆம் இடத்ததிபதி ஆட்சி பெறுவது. நம்ம வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்போம், நிறைய பிரச்சனை அனுபவங்களை சந்திச்சிருப்போம். ஏற்கனவே கண்டகச்சனியை அனுபவிச்சுட்ருக்கோம். பயங்கரமான தாக்கமெல்லாம் நிறைவு பெற்று நாம் இப்போ தான் கொஞ்சம் தொலைந்து வாழுகின்ற பாக்கியம் பெறுவோம். கொஞ்ச நாளைக்கு என்னை விட்டுடுங்க சாமி, எதுக்கு ஃபோன் பண்ணுறீங்க, எதுக்கு ஃபோனில் வீடியோலாம் கொடுக்குறீங்க அளவுக்கு நம்மளுக்கு மனமெல்லாம் நோவந்திருக்கும். அந்த 12 என்று சொல்லக்கூடிய சுகம் கிடைக்காம போனதல்லவா, அந்த அயன சயன போகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் 12 வெளியூர் பயணம் என்று சொல்கிறோமில்ல, அங்கே போயும் சுகம் கிடைக்கலன்னா இந்த முறை கிடைக்கின்ற பாக்கியம் தொந்தரவுலேருந்து கொஞ்சம் விடுபடக்கூடிய காலம் என்று சொல்லலாம். ஒரு சின்ன இடைவெளிங்க, இந்த இடைவெளியில் நான் வாழ்வானா அப்படின்னு சொல்கிறோமில்ல, அந்த வாழ்வுகள் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த ஆவணி மாதம் முதல் தேதியிலிருந்து சூரியன் பகவான் 12ஆம் இடத்தில் ஆட்சி பெறுகின்ற காலத்தில் விரயங்கள் இருந்தாலும் அது நன்மை தரக்கூடிய விரயமாக மாறப்போகுது. பிரச்சனை தருகின்ற விரயமாக இருந்ததெல்லாம் இப்போ நன்மை செல்வ செழிப்புக்கான விரயம், தேவைக்கான விரயம் என்று சொல்லலாம். அந்த சூரிய பகவான் ஆட்சி பெறுகின்ற காலத்தில் தேவையான விரயத்தை நாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய காலம். விரயம் சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை அதெல்லாம் ஓரளவுக்கு சரி செய்யறதுக்கான அமைப்பு. கடன் சார்ந்த பிரச்சனையில் இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி செய்யறதுக்கான அமைப்பு, இதெல்லாம் தான் இந்த சூரிய பகவான் ஆட்சி பெறுகின்ற காலத்தில் நம்மளுக்கு மாற்றங்களை கொடுக்கும்.
செவ்வாய் பகவான் வீட்டிருக்கார். அலைந்து திரிந்து வாழக்கூடிய காலம். திருப்பியும் நம்மளுக்கு போராட்டத்தை கொடுத்தா மாதிரியே தெரியும். நம்ம ராசியில் தான் இருக்கார் செவ்வாய் பகவான். புதன் பகவான் நம்ம ராசிநாதனே 11ஆம் இடத்துல இருக்கார். ஆவணி 10க்கு அப்புறம் 12ஆம் இடத்துக்கு வருவார். வெளியூர் பயணங்களை அதிகமாக மேற்கொள்ளக்கூடிய காலம். வெளியூர் சார்ந்த விஷயங்கள், இப்போ வேலைக்கான அமைப்புகளோ தேர்ந்தெடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் என்னென்ன இருக்குதோ அதுக்கான புத்திமதி என்று சொல்லக்கூடிய அறிவு சார்ந்த விஷயத்தில் செயல்படுவது, இதெல்லாம் சூரியனுடைய இடத்துக்கு கூடிய இடத்துக்கு வரும்பொழுதெல்லாம் உங்கள் வேலைத்தன்மை அதிகரிக்கும். வெளியூர் பயணங்கள் அதிகமாக இருக்கும் சாமி. இந்த நேரத்தில் வெளியூர் சார்ந்த விஷயங்கள், வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் எல்லாம் முன்னேற்றத்தை தரும். அதுவும் இல்லாமல் வேலை அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனை அது முழுவதும் விலகும். வேலையில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் புதிய முயற்சியில் ஈடுபடலான்ற எண்ணம் எல்லாம் முதல்ல உருவாகும். இந்த மாதத்துலேருந்தே, இந்த ஆவணி திருநாள்லேருந்து உங்களுக்கு நிறைய மாற்றங்களை கிடைக்கக்கூடிய மாதமாக, மாற்றங்கள் தெரிவிக்கின்ற மாதமாகவும், மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய மாதமாகவும், வாழ்க்கையிலே புதிய திருப்பங்களை தருகின்ற மாதமாக இந்த ஆவணி மாதம் கன்னிராசிக்கு வரப்போகுது. அதுவும் இல்லாமல் சுக்கிர பகவான் 11ஆம் இடத்துல கடகராசியில் அமரப்போகிறார். இது வரைக்கும் குருவோட சம்பந்தப்பட்டிருந்தார். அந்த தொந்தரவுலேருந்தும் இப்பொழுது விடுதலை பெறுகின்ற காலம். அந்த பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் பணம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் இந்த மாதம் ஓரளவுக்கு பாதிப்புலேருந்து வெளியே வந்துடுவீங்க. இப்போ 11ஆம் இடத்துல சுக்கிர பகவான் வருவதும், ஏற்கனவே குரு பகவான் 10ஆம் இடத்துல தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தோண்டிக்கிட்டே இருக்கார். நம்மளை போட்டு வதைச்சிட்டார். சனி பகவான் 7ஆம் இடத்துல இருக்கார். ஜென்மத்திலே செவ்வாய் பகவான் 12ஆம் இடத்துல ஏற்கனவே கேது பகவான், 6ஆம் இடத்துல ராகு பகவான். இவங்களுடைய புதிய முயற்சிகள் வக்கரகதி காலத்தில் தான் இருக்கார். இந்த நேரத்தில் சனி பகவான் வக்கரகதி காலத்தில் அலைச்சல் திருத்த சார்ந்த விஷயங்கள் போட்டு ரன்னிங்கில் நம்மளை கொடுத்துன்னே இருப்பாங்க. இப்போ திருப்பி திருப்பி நம்மளை ரன்னிங் போட்டு புரட்டக்கூடிய காலம்தான். இருந்தாலும் இந்த முறை ஓய்வுகள் சார்ந்த விஷயங்களும் நம்மளுக்கு இந்த மாதத்தில் இருக்கும். ஓய்வு எடுக்கணும், கொஞ்சம் ஓய்வு எடுக்கலாம்பா அப்படின்ற எண்ணமும் உருவாகக்கூடிய காலம்தான். விரயம் நன்றாக இருந்தாலும் அது நன்மை தரக்கூடிய விரயமாக மாறும். அதுக்கு முன்னே விரயம் இருந்தால் சரியாக இருக்காது. இந்த முறை விரயம் கிடைக்கிறது ஓரளவுக்கு சாதகமான விரயமாக இருக்கும். இது சரிதாங்க, இந்த சரியான விரயம்தான், இதை நான் செயல்படுத்துது அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாம் மற்றவங்க கேட்டாங்கன்னா முன்ன இருந்ததெல்லாம் சொல்கிறதெல்லாம் சரியில்லை, மற்றவங்க சொல்லக்கூடிய அளவுக்கு நாம் விரயத்தை செய்யக்கூடியன்ற அமைப்பாக இந்த மாதம் ஆவணி மாதம் முழுவதும் காணப்படும். நல்ல முன்னேற்றம், அதுக்கேற்றாற்போல் வருமானமும் இருந்து கொண்டிருக்கும். முன்ன தடையே இருந்ததல்லவா, இப்போ வருமானமும் கொடுத்துட்ருப்பார். ஓரளவுக்கு மனம் சாத்தப்படுகின்ற அமைப்பாகவும், வெளியூர் பயணங்கள் தொடர்ச்சியாக வெளியூரில் எங்கன்னா போயிட்டு இருந்திருக்கலாமா, ஆலயம் சார்ந்த விஷயத்துக்கு ஈடுபடலாமா, ஆலயம் சார்ந்த ஊர்களுக்கு செல்லலாமா என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த முறை நம்மளுக்கு சிந்தனைக்கு வருகின்ற அமைப்பாக மாறும்.
ஆவணி மாதமே தொடர் நிகழ்ச்சிகள் எல்லாம் ஆலயம் சார்ந்த விஷயமாக தான் நாம் செல்கிற மாதிரி இருக்கும். இறைப்பணி என்று சொல்லக்கூடிய சூரியன் என்று சொன்னாலே இறைப்பணி தான். அதுவும் அஞ்சாம் அதிபதி காலபுருஷ தத்துவத்துக்கு என்றால் அங்கே ஆட்சி பெறுகின்ற சூரியன் பகவானால் சூரியன் வேறல்ல, நமக்கு சிவபெருமான் வேறல்ல, நாராயணன். மலை சார்ந்த இடம் என்று சொல்கிறோம் இல்லை, திருமலை திருப்பதி, அதே போல் சதுரகிரி, இந்த மாதிரி சிவன் ஆலயங்களும் திருமலை திருப்பதி போல் ஏழுமலையான ஆலயங்களுக்கும், அது அதுவும் இல்லாமல் முக்கியமாக அந்த சபரிமலை, முக்கியமாக சனி பகவானுடைய பார்வை பதியத்தில் சபரிமலை செல்வது வருவதும் ரொம்ப இந்த பிரச்சனையினுடைய தாக்கம் எல்லாம் குறையும். திருத்தணிகை முருகனுடைய மலை, முருகன் சூரியன் என்று சொன்னாலே 1000 கோடி சூரியனுக்கு இணையானவர் அல்லவா? அந்த முருகனுடைய மலையை சென்று வருவது, திருத்தணிகை, வள்ளிமலை, குன்றத்தூர் மலை, திருப்பரங்குன்றம், பழமுதிர்ச்சோலை, இதை மாதிரி மலை சார்ந்த இடத்துக்கு செல்லும் பொழுதெல்லாம் நம் தீவினைகள் அகலும். இதெல்லாம் நம்மளுக்கு தீவினைகள் அகலக்கூடிய இடம். ஒரு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை முழுவதும் விலகும். ஒரு சேர இருந்து வந்த பிரச்சனை ஓரளவுக்கு இப்போ சரி கட்டிட்டு ஒரே பிரச்சனையாக மாறக்கூடிய தன்மையும் இந்த நேரத்தில் ஏற்படும். நிறைய பிரச்சனையை சந்திச்சுட்டு சாமி, நிறைய பிரச்சனையெல்லாம் இப்போ ஒன்றுபட்டு ஒன்று திரண்டு இந்த பிரச்சனையை முடிச்சா நான் வெளியே வந்துடலான்ற அளவுக்கு நம்மளுக்கு மாற்றத்தை தருகின்ற பயிற்சியாக இந்த சூரியனுடைய பயிற்சியும் சுக்கிரனுடைய பயிற்சியும் மூலதனமாக அமையப்போகுது. புதனுடைய பயிற்சி ஓரளவுக்கு தாக்கத்தை கொடுக்கும். இருந்தாலும் இந்த மாதம் இறுதிக்குள்ளதான் நம்மளுடைய மேன்மை தருகின்ற அமைப்பாக மாறும். காரணம், அந்த 28 தேதிக்கு அப்புறம் தான் அவர் உச்சம் பெறுகின்ற காலங்கள் புதன் பகவான் வரும்பொழுது தான் நாம் திருப்பியும் தலை நிமிர்ந்து வாழலாம். இந்த முதல்ல எண்ணத்தை வரும். சில பேருக்கு கை கால்களில் பந்தளம் என்று சொல்கிற மாதிரி சின்ன சின்ன காயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் உருவாகும். இந்த நேரத்தில் அந்த மாதிரி விஷயங்களும் நடக்கும். சனி பகவானுடைய தன்மை நேரடி பார்வை வக்கரகதி காலத்தில் செவ்வாயும் கூடியிருக்கும் பொழுதெல்லாம் நம்ம தலையிலிருந்து கை காய்கால் சார்ந்த விஷயங்களையும் நாம் முன்னெடுக்க வேண்டும். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஆவணி மாதம் ஓரளவுக்கு திருப்தி தருகின்ற மாதமாக, ஏன்னா 11ஆம் இடத்துல சுக்கிரன் வருவதும் ஓரளவுக்கு நன்மையை, அதாவது சரி செய்யறதுக்கான அமைப்பாக மாறும். ஒரு 80% கூட நாம் சரி பண்ணி பேலன்ஸ் பண்ணி இந்த மாதம் ஓட்டிடலாம் அப்படின்ற ஒரு தன்மையெல்லாம் நம்ம மனசுக்கு ஏற்படும்ப்பா. போன மாதம் அனுப்பிச்சதெல்லாம் இந்த மாதம் முடியல சாமி அப்படின்ற மாதிரி இந்த மாதம் தாக்கம் எவ்வளவு இருந்தாலும் அதை சமாளிச்சுட்டையா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கன்னிராசிக்கு ஆவணி மாதம் முழுவதும் ஓரளவுக்கு சமாளித்து வெளிவருகின்ற அமைப்பாக காணப்படும். இந்த நீர் அமைப்பு என்று சொல்லக்கூடிய அமைப்பு மருந்து சார்ந்த விஷயத்தில் ஒர்க் பண்ணுறவங்க, இந்த நீருக்கு அருகாமையில் இருக்கிறவங்களா கொஞ்சம் உடல்நிலையில் சற்று கவனத்தை எடுத்துக்கணும்.
நீர் அமைப்பு சார்ந்த இடத்துல ஒர்க் பண்ணுறவங்க, முக்கியமாக மருத்துவம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி விஷயத்தில் இருக்கிறவங்களாம் சற்று கவனத்தை எடுத்துங்க. ஒரு முறைக்கு இருமுறை நாம் ஆய்வுக்கு எடுக்கணும். இந்த இடத்துல நாம் கொடுக்குற மருந்து கரெக்டு தானா, இல்லை இந்த தண்ணியில் நாம் இருக்கலாமா வானாமா, இதுக்கு அருகாமையில். ஏன்னா இந்த நேரத்தில் அது சரியில்லாத ஒரு நேரம். சனி பகவானுடைய பார்வை தொந்தரவான விஷயம், எதனா ஒரு பிரச்சனை நம்மளுக்கு கொடுத்துட்டு இருப்பார், எதனா ஒரு தொந்தரவு நம்மளுக்கு கொடுப்பார். சனி செவ்வாய் என்பது பகை பெறுகின்ற அமைப்பாக மாறும். அதனால் அவருடைய பார்வை இவருடைய தாக்கம் என்பது நம்ம ஒன்றும் மருத்துவமனை சார்ந்த விஷயத்தை நாம் எடுத்துக்கிற மாதிரியோ இல்லையா, தண்ணீர் சார்ந்த விஷயத்திலையும் நாம் கவனத்தை எடுத்துக்கிற அமைப்பாகவும் நாம் இருக்குது. இதுக்கான பரிகாரம் மலை சார்ந்த இடம் என்று சொல்லக்கூடிய நரசிம்மருடைய வழிபாடு. மலை உயர்ந்து இருக்கக்கூடிய அகோபிலம் லக்ஷ்மி நரசிம்மர் என்று சொல்லக்கூடிய இந்த இடத்துல சோளிங்கர் அருகாமையில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மர், லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுவதன் மூலம் இந்த கண்டகச்சனியின் பார்வையிலிருந்து விலகுவதும், கால பைரவரை வணங்கும் தேய்பிறை அஷ்டமி, அதுதான் முக்கியமாக சொல்லணும். இந்த ஆவணி மாதம் சிறப்பினை தருகின்ற மாதம் என்று சொன்னால் விநாயக சதுர்த்தி நாம் வழிபடத்தை மறக்காமல் வழிபடணும். அதே போல் இந்த தேய்பிறை அஷ்டமி திதி ரோகிணி நன்னாள் என்று சொல்லக்கூடிய இந்த ஆவணி திருநாள் வருகின்றதல்லவா, அந்த ஓங்கி உலகளந்தவன் இறைவன் அந்த ஏழுமலையான் வெங்கடாஜலபதி மூன்று உலகத்தையும் தன் மூணடி பாதத்தால் அளந்த முப்பெருமான் என்று சொல்கிறோமே, அந்த பெருமானுடைய திறந்த நாள் என்று சொல்லக்கூடிய கிருஷ்ண ஜெயந்தியும் நாம் வணங்கி வந்தாலே அந்த விநாயக பெருமானுடைய வழிபாடை நாம் எடுத்துக்கிறதும், அந்த கண்ண பரமாத்மாவை நாம் வணங்கி வருவதும், ஏழுமலையான வணங்கி வருவதும் பெரிய சிறப்பினை தரும். சனி பகவானுடைய தாக்கம் என்பது இல்லாமல் அளவுக்கு நம்மளுக்கு தேவைப்படும். இந்த நேரத்தில் இடம் சார்ந்த விஷயத்தில் சற்று கவனத்தை எடுத்துங்க. இடம் வாங்கிறது கொள்வது இந்த மாதிரி விஷயத்தில் நாம் கவனித்து கொள்ள வேண்டிய காலம். நாம் இந்த நேரத்தில் கவனத்தை எடுத்துக்கணும். ஒவ்வொரு விஷயத்திலையும் நாம் செய்கின்ற வேலையில் கவனம் சார்ந்த விஷயங்கள் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கணும். ஒரு வேலை எடுத்து செய்தால் அதன் மூலியமாக நம்மளுக்கு கடன் அதிகரிக்குமா, இந்த வேலை செய்யலாமா என்று ஒரு முறைக்கு மூன்று முறை சனி பகவானுடைய பார்வை வரும் பொழுதெல்லாம் நாம் முழுவதும் 1, 2 இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துலையோ அல்ல சனி பகவானுடைய பார்வை பதிகின்ற நேரத்திலையோ நாம் கவனமாக எழுந்துக்கணும். முதல் வேலையே நாம் இருப்பதை வைத்து வாழ வேண்டும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம தம்மையை மாற்றிக்கணும். இதில் தான் ஜோதிடருக்கும் மனிதனுக்கும் சராசரி மனிதனுக்கும் உள்ள வேறுபாடு. அவங்க சொன்னாங்கன்னா எடுத்து நாம் அதிலிருந்து வெளிவரத்து கற்றுக்கணும். சரி, ரைட், அவர் சொல்கிற மாதிரி நாம் நடந்து கொள்ளலாம். தீவினைகள் அகலாமல் இருக்கக்கூடிய தன்மை, அதாவது அந்த தாக்கம் என்பது இருக்கும். ஏதோ ஒரு செயல்பாடில் நாம் இப்போ சின்னதாக பெருசாக செய்ய வேண்டிய விஷயத்தை சின்னதாக செஞ்சு முடிப்போம். ஆனால் அந்த தாக்கத்தை பெரிதாக அகல வைக்கக்கூடாது. இந்த நேரத்தில் கடன் சார்ந்த விஷயத்தையும் அதிகரிக்கக்கூடிய காலமாகவும் ஏற்படுது. ஏன்னா விரயம் என்று சொன்னாலும் அந்த விரயாதிபதி ஆட்சி பெறுகின்ற காலத்தில் அதிகப்படியான விரயத்தன்மை ஏற்படுத்தும். அதனால் பொறுமை நிதானம் பிரதானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை இந்த நேரத்தில் ஒரு முறைக்கு மூன்று முறை யோசனை பண்ணி எந்த வேலை, இந்த சொத்து சார்ந்த விஷயத்திலையும் சரி, இளைய சகோதரன் சகோதரி விவகாரத்திலையும் சரி, நாம் கவனத்தை எடுத்துக்கொள்வது ரொம்ப நன்மை தரும்.
முயற்சி, வீடு வீடு அமைப்பில் இருக்கக்கூடிய பாழடைந்த பிரச்சனைகள், வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை, வில்லங்கங்கள், இதெல்லாம் இந்த நேரத்தில் சரி செய்யக்கூடிய அமைப்பாக மாறும். இதுக்காக நாம் இந்த நேரத்தில் செலவீனம் செய்ய போகிறோம். வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையை எவ்வாறு நாம் வெளி கொண்டு வர்றது, இந்த பிரச்சனையிலேருந்து நாம் வெளியே எப்படி வெளியேற்றுறது, இந்த மாதிரி ப்ராப்ளத்தை எப்படி சந்திக்காமல் இருக்கிறது, வண்டி வாகனத்திலையும் பழுதுகால் ஏற்படும், அதெல்லாம் நாம் சரி செய்யறதுக்கான காலமாகவும் இந்த காலம் இருக்கும் ஐயா. வண்டி வாகனத்தில் பழுதுந்தால் அதிகம் சரி செஞ்சிருவோம். இதெல்லாம் சரி செய்யறதுக்கான அமைப்பாகவும் இந்த நேரத்தில் மாறும். செவ்வாய் தரும் யோகம் ஒரு பெரிய செய்ய முடியாத விஷயத்தை செய்து காட்டக்கூடிய தன்மையை பெறுவீர்கள். இந்த நேரத்தில் அதுவும் தரும். இரு கிரகம், ஒரு கிரகம் இருவேற கொள்கையும் கொடுக்கும் என்று தான் கொடுத்துருக்காங்க. நல்லதும் செய்யும், தீமையும் செய்யும். அதாவது எப்படி சொல்றதுன்னா, உச்சமம் பெறுகின்ற காலத்தில் நல்ல புகழினை தருகின்றது, நீச்சம் பெறுகின்ற காலத்தில் கெடுபலங்களை தருகின்ற அமைப்பாகவும் இருக்குதல்லவா. இது மத்தியமே பலமாக இருந்தாலும் கன்னிராசிக்கு கடைசி நேரத்தில் புதன் பகவான் ஆட்சி உச்சம் பெறுகின்ற நேரத்தில் பொறுமை நிதானத்தை நாம் எடுத்துக்கினானே பெரிய மகிழ்ச்சி தருகின்ற அமைப்பாக மாறும். இந்த நேரத்தில் பொறுமை, பொறுமை, நிதானம் இந்த மாதிரி விஷயங்களை எடுத்துக்கொண்டாலே உங்களுக்கு மேன்மை தருகின்ற அமைப்பு. அதாவது வெளியூரில் சொத்து வாங்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இந்த நேரத்தில் தேர்வு செய்யுகின்ற காலமாக இருக்கும். நம்ம ஊரை விட்டுட்டு இன்னொரு ஊரில் போய் சொத்து வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் கன்னிராசிக்காரங்களுக்கு இல்லை. அந்த இடத்த நாம் விற்றுட்டு வெளியே வர்றது, இந்த இருவேற கொள்கையை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இந்த 12ஆம் இடத்தில் அமர்கின்ற சூரிய பகவானுடைய ஆட்சி. 11ஆம் இடத்துல சுக்கிர பகவான் செல்வங்கள் கிடைக்கும், அதுக்கேற்றால் வருமானத்துக்கு ஏற்றாறு போல் செலவினையும் தருகின்ற அமைப்பாகும் இந்த நேரத்தில் ஏற்பட போதைய. விரயமாக இருந்தாலும் அது நன்மை தரக்கூடிய விரயமாக மாறும். வீடு வீடு சார்ந்த விஷயத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, மனைவியின் மூலியமாக ஏற்பட்டு வந்த பிரச்சனை எல்லாம் ஓரளவுக்கு இந்த மாதம் கட்டுக்குள் வரும். உடலில் ஏற்பட்டு வந்த தொந்தரவான விஷயங்கள் எதனா அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ இல்லை இதயம் சார்ந்த பிரச்சனைகள் எதனா இருந்தால் அதுவும் இந்த மாதத்தில் சரி செய்யறதுக்கு சர்ஜரியோ சர்ஜரி சார்ந்த விஷயங்கள் செய்யறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இந்த முருகப்பெருமானை திருச்செந்தூர் முருகனை வழிபட வழிபட நம் வாழ்வில் ஏற்பட்டு வந்த துன்பங்கள் இந்த கண்டகச்சனி காலத்திலேயும் சரி எந்த நேரத்திலும் சரி செந்தில்நாதனை வழிபடாமல் இருப்பது ரொம்ப தவறு. அவரை தினந்தோறும் நினைத்தாலே போதும். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா என்று சொல்லி வாருங்கள். சந்தசஷ்டி கவசத்தை பாராமல் பாரி வாருங்கள். மேக்சிமம் முடிஞ்சால் ஒரு வேளையாவது பாடுங்க. எப்பொழுதெல்லாம் நமக்கு நினைப்புறதோ அப்போ சஷ்டி கவசத்தை பாடி வர நம் கவசத்தை போல் நம் வாழ்வாதாரத்தை மேலோங்கி வைப்பார். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.